My we three கம்பெனிக்கு ஒரு ஜோஷியர் இருக்கார். அவர் என்ன சொன்னார், செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குதுன்னு my we three கம்பெனிக்கு சொல்லிகிட்டு இருந்தார். இருபத்தி மூணாந்தேதி வந்தது, போயிடுச்சு. இருபத்தி ஏழாந்தேதி திரு சக்தி ஆனந்தன் அவர்கள் பெயில் அப்ளை பண்ணுற மாதிரி பண்ணிட்டு வேண்டாம் அப்படின்னு வித்ட்ரா பண்ணிட்டார். அவர் எதற்காக வித்ட்ரா பண்ணிக்கிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியில் வந்தால் பதில் சொல்லணும், மக்களுக்கு பதில் சொல்லி ஆகணும். காசு எங்கே போடுறீங்களா, எங்களுக்கு காசு கடன் பிரச்சனை, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, எங்களுக்கு பைசா போடுங்க பாஸு அப்படின்னு சொல்லி மக்கள் டார்ச்சர் தாங்க முடியாதுன்றதுனால நூற்றி பதினெட்டு கோடியும் பேங்க் ஃப்ரீஸ் பண்ணி விட்டதுனால அவரால் வந்து எதுவுமே பேச முடியாது. ஓகே, அதனால் சரி அப்படின்ட்டு அவரே வித்ட்ரா பண்ணிட்டார். இங்கே ஒரு விஷயம் கவனிக்கணும். இருபத்தி ரெண்டாந்தேதி இந்த மைவி த்ரீ நிறுவனர் மணிகண்டனும் அவருடைய மனைவி பிரேமலதா அவர்களும் கொல்லப்பட்டார்கள். இது நடந்தது இருபத்தி ரெண்டாம் தேதி. இருபத்தி நான்காம் தேதி வந்து இந்த டெட் பாடிஸை வந்து ஒரு இடத்துல பார்த்துருக்காங்க தேனி மாவட்டத்தில். அப்போ இருபத்தி ஏழாம் தேதி வந்து எம்டி அவர்கள் பெயிலை கேன்சல் பண்ணியிருக்காரு, அவரே தான் வித்ட்ரா பண்ணியிருக்காரு. வெளியில் வர்றவர் வர வேண்டியதானே, ஏன் வரல? இந்த டெத்து நியூஸ்க்கு அப்புறம் தான் நமக்கு வந்து நியூஸ் வந்து இப்போ தான் வருது. எல்லா சேனல்ஸ்லேயும் நியூஸ் சேனல்ஸ்லேயும் இப்போ தான் சொல்லிகிட்ருக்காங்க. ஆனால் இருபத்தி ஏழாம் தேதியே எம்டி அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். இவர்கள் இறப்பு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இறந்துருக்காங்க. ஸோ இருபத்தி ஏழாம் தேதியே அவருக்கு தெரிஞ்சிருக்குன்னா முன்னாடி கூட தெரிஞ்சிருக்கலாம், நமக்கு தெரியாது. ஸோ இதுக்கான கனெக்ஷன் பாருங்கள். பெயில் அப்ளை பண்ணார், ஒரு வாரமோ என்னமோ கழிச்சு தான் இவருக்கு வந்து, ஒரு வாரமோ பத்து நாளோ கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் தான் இவருக்கு வந்து ஒரு வாரம் இல்லையா, ஒரு வாரம் கழித்து தான் இவருக்கு வந்து அந்த டேட் வந்துச்சு. ஆனால் இவர் பெயில் வந்து வித்ட்ரா பண்ணிட்டார். நமக்கு நேற்றுக்கு நியூஸ் பாலிமரில் சொன்னாங்க, நூறு கோடி ரூபாய்க்காக அது பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ண போயிட்டு பண்ண முடியல, ஃப்ரீஸ் ஆன அக்கௌண்ட்லேருந்து பண்ண முடியலன்னு சொல்லிட்டு கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்துச்சு இல்லையா. இன்றைக்கி நியூஸில் சன் நியூஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாற்பது கோடி அமௌண்ட் வந்து மைவி த்ரீ நிறுவனத்துலேருந்து இவங்க ரெண்டு பேரும் எடுத்துட்டாங்களாம். எடுத்துட்டு அதை வந்து வேறு ஒரு கம்பெனிக்கோ இல்லை வேறு ஒரு சொத்துக்காகவோ எதுக்கோ வந்து முதலீடு செய்வதற்காக அந்த காசை வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க போல இருக்குது. அதில் வந்து இந்த நாலு பேரோ அஞ்சு பேரோ வந்து கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நியூஸ் பார்த்தோம். அந்த கொலைக்காரர்களில் முக்கியமானவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த தேவராஜ் என்பவர். அவர் வந்து ஒரு ஆக்டிங் டிரைவரோ இல்லை ரெகுலர் டிரைவரோ இவருக்கு. ஓகே, சரி, இப்போ நம்ம ரெண்டு வெர்ஷன் ஆஃப் the story பார்த்தாச்சு. இப்போ மூணாவது வெர்ஷன் ஸ்டோரி வேறு நம்ம கேட்டிருக்கோம். அது யார் சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அது மைவி த்ரீயோட யூடியூபர் சொன்னது. அதாவது இந்த தேவராஜ் என்பவரை வந்து மகனாக பார்த்ததாகவும், அதுக்கப்புறம் வந்து அவங்க பங்காளிகள், அதாவது பங்காளிகள்னால் உறவினர்கள் தான் வரும் இல்லையா, அவங்க யாரோ வந்து இவங்களோட சொத்துக்களை அபகரிக்க ட்ரை பண்ணதாகவும் அதற்காக கூலிப்படை ஏவி விட்டு கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் சொன்னார். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், இவருக்கு யார் சொல்லியிருப்பாங்க இந்த நியூஸ் எல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைவி த்ரீ மெம்பரோ இல்லை அப்ளைனரோ இல்லை அந்த ஆஃபீஸ்லேருந்து யாரோ இல்லை அட்வொகேட்டோ, மைவி த்ரீ சம்மந்தப்பட்ட நபர் தான் இந்த யூடியூபருக்கு தகவல் தகவல்களை கொடுத்துருக்க வேண்டும். ஓகேவா? ஸோ அப்போ அதை அசியூம் பண்ணும்போது அதில் சொல்லும் பொழுது என்ன சொன்னார், அவங்க கூட இருக்கிறவங்க அப்படின்னா நீங்கள் அதை எப்படி அசியூம் பண்ணிப்பீங்கன்னு தெரியல. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் ஒன்றா சாகணும்னு நினச்சாங்களாம். அதாவது பொண்டாட்டி வந்து இறந்துட்டா புருஷன் இருக்கக்கூடாதான், புருஷன் வந்து இறந்துட்டா பொண்டாட்டி இருக்கக்கூடாதான். அதாவது ரெண்டு பேரும் ஒன்றா சாகணும்னு சொன்னாங்களாம். இங்கே தாங்க க்ளூ இருக்குது, இங்கே தான் க்ளூ இருக்குது. இந்த மாதிரி ஒரு லைனை எதுக்காக இப்போ சொல்லணும்? அப்போ இவங்களுக்கு சொன்னது, இந்த யூடியூபருக்கு தகவல் சொன்னது மைவி த்ரீயில் இருந்த ஒரு நபர் தான் சொல்லியிருக்க வேண்டும் இந்த தகவலை. அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் வந்து தற்கொலை செய்து கொள்ளவில்லை, இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தற்கொலை செய்து கொள்ளவில்லை. அதே போல் நோயாலோ இல்லை ஏதோ படுத்த படுக்கையாகவோ இல்லை சாதாரணமாக ஏதோ ஒரு எங்கேயோ போக போய் ஆக்சிடெண்ட்டில் செத்ததோ அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கலை. இது வந்து ஒரு கொலை. கொலை என்பது அது வந்து பிளான் செய்யப்பட்ட கொலையாகவும் இருக்கலாம், இல்லாட்டி பிளான் செய்யப்பட்ட கொலையாகத்தான் இருக்கணும். ஏன்னா ஒரு நாலஞ்சு பேராக சேர்ந்து கொலை பண்ணியிருக்காங்கன்னா இது பிளான் செய்யப்பட்ட கொலை தான். ஸோ ஒன்று இது அவர்களாகவே கொலை செஞ்சுருக்கணும், அப்படி இல்லைன்னா யாராவது ஏவி விட்டுருக்கணும், கூலிப்படை விட்டு. அப்போ ரெண்டு பேரையும் கொலை செய்ய வேண்டிய அவசியம் என்ன? இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா இந்த மணிகண்டன் அவர்களும், மணிகண்டன் அவர்கள் வந்து ஜோனல் பார்ட்னராக இருந்திருக்காரு. ஓகே, அவங்க ஒய்ஃப் வந்து அவங்களும் மெம்பராக இல்லை அவங்களும் ஏதாவது பொசிஷனில் இருக்காங்களான்னு தெரியல. பட் ஆனால் அவங்களும் மைவி த்ரீ மெம்பர் தான், அப்ளைனராக இருக்கலாம். ஓகே, ஸோ இவங்க ரெண்டு பேருமே மைவி த்ரீயோட சம்மந்தப்பட்டவர்கள். இதை ஃபஸ்ட்டு நோட் பண்ணிக்கணும். அதே மாதிரி இவர்கள் இருவரும் ஒன்றாக சாவார்கள்னு இவங்க முன்னாடியே சொல்லியிருக்காங்களாம். இந்த ஒரு லைனையும் நம்ம எடுத்துக்கணும். இப்போ அதே மாதிரி அவங்க சொன்ன மாதிரியே கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்றது தான் இங்கே ஹைலைட். அப்போது ரெண்டு பேருமே ஒரே காரணத்துக்காகத்தான் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அது எதற்காக? ரெண்டு பேரையும் சேர்த்து தீர்த்து கட்டியிருக்காங்க. இன்னொரு விஷயம் இங்கே சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க வீட்டுக்கு போய் கொன்னாங்களாம். சரி, வீட்டுக்கு போய் கொன்னவங்க வீட்லேயே அந்த பணத்தை விட வேண்டியது தானே? எதற்காக அந்த ரெண்டு பிணங்களையும் காரில் போட்டுக்கொண்டு ரெண்டு நாளாக எதுக்காக சுற்றணும்? டோல்கேட்டெல்லாம் இல்லாத இடத்த பார்த்து எதுக்காக ரெண்டு நாளாக அந்த ரெண்டு பணத்தை வச்சு சுற்றணும்? கொலை செய்யறவன் என்ன பண்ணுவான்? வீட்டுக்கு போவான், வீட்டுக்கு போய் கொலை பண்ணுவான். கொலை செய்துவிட்டு என்ன செய்வார்கள் கொலைக்காரர்கள்? அதே வீட்லேயே அந்த பணம் இருக்கும். அந்த யாரை கொன்னார்களோ அந்த வீட்டுக்காரங்களோ யாராக இருந்தாலும் அதே வீட்டில் இருப்பாங்க. நம்ம நிறைய கேஸில் அப்படி தான் பார்த்துருக்கோம். கொலை செய்துவிட்டு ஒன்று அவங்க வீட்லேயே போட்டு போயிடுவாங்க, இல்லை பக்கத்தில் எங்கேயாவது புதைச்சிட்டு போவாங்க, ஏதாவது அது மாதிரி எதாவது பண்ணுவாங்க. இவர்கள் எதற்காக ரெண்டு பேர் ரெண்டு பிணங்களையும் வைத்து கொண்டு சுற்றணும்? அது ஃபஸ்ட் பாயிண்ட். ஸோ இந்த ரெண்டு பாயிண்ட்ஸ் தான். அதாவது ரெண்டு பாயிண்ட்ஸ் இதில் வீட்டில் கொலை செஞ்சவங்கள எதுக்கு காரில் தூக்கிட்டு போகணும்? அந்த பிணங்களை வீட்டிலேயே விட்டுருக்கலாமே. என்ன அது அவங்க கொலை செய்த ஆதாரங்களை மறைக்கணும், அவ்வளோதான் ட்ரை பண்ணணும். இவங்க அதை அந்த ரெண்டு பிணங்களையும் எடுத்துக்கொண்டு காரில் காரில் வந்து ரெண்டு நாளாக சுற்றுறது அது ஒரு டவுட்டு. ஓகே, இரண்டாவது டவுட் வந்து ரெண்டு பேரும் ஒன்றா தான் சாக போகிறாங்க போகிறோம் அப்படின்ற மாதிரி முன்னாடியே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை இந்த தகவலை வந்து இந்த யூடியூபருக்கு சொன்னது வந்து கண்டிப்பாக ஒரு மைவி த்ரீ அப்ளைனரோ இல்லாட்டி ஒரு மைவி த்ரீ நிர்வாகியோ அல்லது மைவி த்ரீ சம்மந்தப்பட்ட அட்வொகேட்டோ, இவங்க மூணு பேரில் யாராவது தான் சொல்லியிருக்கணும். அப்ளைனர், நிர்வாகி அல்லது அந்த அட்வொகேட், இவங்க மூணு பேரில் தான் இந்த யூடியூபருக்கு தகவல் சொல்லியிருக்கணும். அப்போ இங்கே எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பாருங்கள். அப்போ இந்த இருவரும் கொலை செய்யப்பட்டார்கள் என்றால் கண்டிப்பாக இதற்கும் மைவி த்ரீக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கிறது என்று தானே அர்த்தம். அப்போது இதன் பின்னணி என்ன? ஸோ இந்த கொலைக்கான காரணம் என்ன அப்படின்றது வந்து இது வந்து நம்ம மைவி த்ரீயோட சம்மந்தப்பட்டு தான் நம்ம பார்க்க முடியும் இந்த இடத்துல. ஏன்னா இது வந்து இந்த ஒரு லைன் வந்து எனக்கு உறுத்துது, சரியா? இது ஒரு நம்ம ஒரு க்ளூவாக கூட எடுத்துக்கலாம். அதாவது அவங்க இருவரும் ஒன்றா தான் சாகணும்னு நினச்சாங்க அப்படின்றது. ஒன்றா சாகிறவங்க ஒன்று தற்கொலை பண்ணிக்கணும், இல்லாட்டி நேச்சுரல் டெத்து, நோய் வாய்ப்பட்டோ இல்லாட்டி தற் வேறு ஏதாவது ஆக்சிடெண்ட்டோ இந்த மாதிரி ஆயிருந்தால் பரவாயில்ல. இது கொலையாக இருப்பதால் இது கண்டிப்பாக யாரோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சாகணுன்றது யாரோ பிளான் போட்டு செஞ்சா மாதிரி தான் இருக்குது. ஓகே, அதே போல் இந்த ரெண்டு நியூஸ் சேனலும் மைவி த்ரீ பேங்க்கில் இருக்கிற அக்கௌண்ட்டு இல்லை அந்த நூறு கோடி, இன்னொரு சேனல் என்ன சொல்லிச்சு, நாற்பது கோடி இவங்க எடுத்துட்டாங்க அந்த அக்கௌண்ட்லேருந்து, மைவி த்ரீ கம்பெனிலேருந்து அப்படின்னு ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த நாற்பது கோடி அவ்வளவு கோடியாக இவர்கள் சம்பாதித்தார்கள் அந்த மைவி த்ரீ நிறுவனத்திடமிருந்து.
இந்த நூறு கோடியை கூட மறந்துடுவோம். நாற்பது கோடின்றது கூட ரொம்ப ஜாஸ்தியான அமௌண்ட்டு தானே. ஒரு ஜோனல் பார்ட்னராக இருந்து அவ்வளோ கோடி சம்பாதிச்சிருப்பாங்களா, அதுவும் ரெண்டு வருஷத்தில்? ஸோ எங்கேயோ இடிக்குதுன்னு நினைக்கிறேன். இது என்னன்னு பார்ப்போம். ஸோ அதே மாதிரி இப்போ இந்த மைவி த்ரீ ஜோதிடர் இருக்கிறார் அல்லவா, அவர் சொன்னதுக்கு எல்லாமே ஆப்போசிட்டாக தான் நடந்துக்கிட்டு வருது. அதனால் மைவி த்ரீ ஜோதிடர் வந்து என்ன சொன்னாலும் நல்லது சொன்னால் கெட்டது நடக்கும் என்று அசியூம் பண்ணிக்கணும், கெட்டது சொன்னால் நல்லது நடக்கும் அப்படின்ட்டு அசியூம் பண்ணிக்கணும்னு தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, எனக்கு இப்போது இந்த கொலையில் ஏதோ ஒரு மர்மம் இருக்கிறது என்பது மட்டும் கிளியராக தெரியுது. அதை இந்த வீடியோவில் நான் பதிவு செய்கிறேன். உங்களோட கருத்து என்ன என்பதை சொல்லுங்கள்.